அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் <clears throat> நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்தின்படி கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். இந்த வார்த்தையில் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, எதை கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். இன்னைக்கு அநேக சகோதர சகோதரிகளுடைய காரியம் ரொம்ப நாளாக வருஷ கணக்கில் மனசில் பாரமாக நெருக்கத்தோடு இருப்பீங்க, மாத கணக்கில் இருக்கிறீங்க. இங்கே வார்த்தையை குறித்து பார்ப்போம். சங்கீதம் 127:4 இங்கே என்ன சொல்றாருன்னா, இதோ பிள்ளைகள் கர்த்தராலே வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இங்கே இந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளாமலும் இந்த பலன் கிடைக்கிற பலன் கொடுத்துருக்க இதை அனுபவிக்க முடியாமலும் அநேகர் வேதனையோடு தான் இருக்கிறவங்க. அவங்களுக்காக இந்த வார்த்தை. இந்த வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னா, நாம் எப்பவுமே உலகபூர்வமாக உள்ள வார்த்தையின்படி கேட்காம வார்த்தை வசனத்தின்படி நாம் கேட்கும் பொழுதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா லூக்கால பிசாசானவன் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் சோதிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அவன் எல்லாமே வசனத்தின்படி தான், இந்த வேத வார்த்தையின்படி தான் அவனும் சோதிச்சான். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் வார்த்தையின்படியே வசனத்தின்படியே தான் பதிலளித்தார். இந்த காரியத்திலும் நாமும் கேட்டுக்கொள்வது அநேக காரியத்தில் நம்ம வசனத்தின்படி கேட்காம உலகபூர்வமான காரியமாக நம்ம கேட்போம். வார்த்தை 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 வசனத்தை கொண்டு நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க, அவர் எப்படி சொல்றாருன்னா வசனத்தின் மூலமாக தான் வெளிப்படுத்துவார், வேறு காரியம் இல்லை. ஏன்னா சத்தியத்தை சத்தியத்தின்படி தான் வெளிப்படுத்துவார். அப்படி நமக்கு இப்படி ஒரு நெருக்கமான ஒரு காரியத்தில், துக்கமாக இருக்கிற காரியத்தில் நம்மளோட வேண்டுதல் எப்படின்னா எப்படியாக இருக்கணும்னா, நம்முடைய வேண்டுதல் இப்போ பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொன்னீங்களே, இந்த சுதந்திரத்தை நான் இன்னும் அடையாமல் இருக்கனே, உம்மை விசுவாசிகள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீர்களே, இந்த வேளையிலும் ஆண்டவரே நான் ஏதோ ஒரு காரியத்தில் என்னிடத்தில் பாவம் உண்டு என்பதில், ஆனாலும் நீங்கள் என் பாவங்களை எல்லாம் மன்னித்து தானே எனக்கு ரட்சிப்பை கொடுத்தீரே. நம்மளோட சகல பாவத்தெல்லாம் அவர் காணல, மன்னிச்சு தான் நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். ஆனாலும் இங்கே ஏவாள் நான் கர்த்தராலே ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொன்னாலே, அதே பார்த்தீங்கன்னா லூக்கால எலிசபெத்து என் வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று என்று சொன்னாலே, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள் என்று சொன்னீர்களே, நான் எந்த பிள்ளையை உம்மிடத்தில் அனுப்புவேன்? நானோ பரிபூரணம் அடையாமல் இருக்கிறேனே. அதனால் உம்முடைய வார்த்தையின்படி கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான் என்று சொன்னீர்களே ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறேன். நான் என்ன கேட்டேன்டா, எனக்காக அந்த சுதந்திரம், கர்த்தரால வரும் சுதந்திரம் என்று எனக்காக ஒரு பிள்ளை, அதை உம்மிடத்தில் கேட்கிற ஆண்டவரே, இந்த நிமிஷமே நான் பெற்று கொண்டேன் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆமேன் என்ற ஒரு முத்திரையை பதிக்கிறேன். இந்த வார்த்தையோட நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அதே போல் ஒரு கிளாஸு தண்ணி எடுத்துக்குங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணி மேலே உங்கள் கைகளை வைங்க. உங்கள் வலது கையை வச்சுட்டு அங்கே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இது உம்முடைய ரத்தம், எங்களை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் எல்லாவற்றிலும் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்தது இதுதான். உம்முடைய வார்த்தையின்படி பிள்ளை பேற்றினாலே ரட்சிக்கப்படுவாள்னு சொன்னீங்களே, அந்த காரியத்தின்படி இதோ இது உம்முடைய ரத்தத்தை நாங்கள் புசிக்கிறோம். ஆம், இதன் மூலியமாக இந்த வேளையிலிருந்து எனக்காக இருந்த அந்த சுதந்திரத்தை இப்பொழுதே நான் பெற்றுக்கொள்கிறேன் சொல்லிட்டு ஆமேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. அது கண்டிப்பாக உங்களோட விசுவாசம், உங்களுடைய வைராக்கியமான அந்த விசுவாசத்திற்படி தேவன் அவ்வாறே அதை நடத்துவார். கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு சாட்சியாக இருப்பீர்கள். அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இரண்டால் இது இரண்டு இடத்துல சம்பவம் நடந்திருக்குது. அதுக்காக இந்த காரியத்தை சொல்கிற விசுவாசிங்க. இதில் உங்களோட ஒரே விசுவாசம், ஒரே விசுவாசம்தான். இந்த ஜெபங்களும் நீங்கள் எடுக்கிற ஜலமும் ரெண்டுமே சரி, ஒரே ஒரு நாள் மாத்திரம்தான். ஏன்னா தேவன் சத்தியம் உள்ளவர், ஒரே ஒரு முறைதான், மீண்டும் மீண்டுமாக ஜெபிப்பதற்கு அல்ல. ஏன்னா நம் தேவன் உண்மை உள்ளவர், அது அவ்வாறே நடத்துவார். ஆமேன். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.